இந்த மாதிரியான செடிகள்லாம் இருக்கு அப்படின்னா குலதெய்வம் நம்ம இல்லம் தேடி தானாக வரும் அப்படின்னா என்ன மாதிரி செடிகளை வைப்பது சிறப்பு மேம்?
சரி, இப்ப நீங்க கேட்கறது குலதெய்வம் இல்ல. அப்ப ஒரு குலதெய்வம் வீட்டுக்கு வர வைக்கிறதுக்கு என்னென்ன மாதிரி செடிகள் இருக்கு அப்படின்னு கேட்டா, அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரோட கடாட்சமும் இருக்கும், குலதெய்வத்தினோட நடமாட்டமும் இருக்கும், குலதெய்வம் பரிபூர்ணமா வீட்டுல தங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 செடிகளும் மலர்களும் சொல்லியிருக்கேன். இது அத்துணைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம குலதெய்வத்தை நம்ம வீட்டிலேயே தக்க வைக்கக்கூடிய ஒரு அதிர்வலைகள் உண்டு.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். மேடம் வந்து அஸ்ட்ராலஜி ரிலேட்டடா ஜாதகம் பார்க்கணும், மேடம்கிட்ட நீங்க பேசணும் அப்படின்னா வீடியோல நம்பர் இருக்கு, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர் இவங்க. அதனால உங்களுக்கு பெண்கள் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு, உடல் ரீதியா மன ரீதியா பிரச்சனைகள் இருக்குன்னாலும் மேம் கிட்ட நீங்க கன்சல்டேஷன் வாங்கி சென்னையிலையும் திருப்பத்தூர்லையும் மேடமை நீங்க டைரக்டா சந்திக்கலாம். அதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு தான் இந்த பதிவுன்னே சொல்லலாம். ஏன்னா வீடியோல நம்பர் இருக்கு, அதை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான டாபிக் பத்தி மேடம் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம் எப்படி இருக்கீங்க? முதல்ல நல்லா இருக்கேன் மேம், சிறப்பா இருக்கேன்.
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
குலதெய்வத்தை பத்தி நீங்க நிறைய விஷயங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க மேம். பிடிமண் வழிபாடு ஒரு பதிவுல சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி குலதெய்வம் வீட்டுல இல்லைன்னா என்ன மாதிரி அறிகுறிகள் இருக்கும், வீட்டுக்கு வர வைக்கிறது எப்படின்லாம் நம்ம நிறைய பேசணும் இல்லையா? அந்த வகையில இதுவும் குலதெய்வத்துக்கான ஒரு பதிவு தான் மேம். இந்த மாதிரியான செடிகள்லாம் இருக்கு அப்படின்னா குலதெய்வம் நம்ம இல்லம் தேடி தானாக வரும் அப்படின்னா என்ன மாதிரி செடிகளை வைப்பது சிறப்பு மேம்?
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. குலதெய்வம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்லயே தான் இருக்கும். நம்ம ரொம்ப நாளா அந்த கொடி அருந்தடிச்சு நம்ம இறை வழிபாடே இல்லை, குலதெய்வ நினைப்பே இல்லை அப்படின்னா தான் குலதெய்வம் நம்ம வீட்டை விட்டு போகும்மா. மேக்சிமம் அது வந்து அவ்வளோ டக்குன்னு குலதெய்வம் வீட்டை விட்டு போறது இல்லை. இல்லைன்னா கட்டுண்டு போகும். யாரோ நம்மளுக்கு ஏதோ வந்து கெட்டது செய்யறாங்க அப்படின்னும் போது குலதெய்வத்தை முதல்ல கட்டுவாங்க. கட்டிட்டு தான் அந்த கெட்டது செய்ய முடியும். அந்த வீட்டுல குலதெய்வம் நடமாட்டம், குலதெய்வத்தினோட கடாட்சமும் கருணை பார்வையும் அனுகிரகமும் இருக்கு அப்படின்னா. சரி, இப்ப நீங்க கேட்கறது குலதெய்வம் இல்லை, அப்ப ஒரு குலதெய்வம் வீட்டுக்கு வர வைக்கிறதுக்கு என்னென்ன மாதிரி செடிகள் இருக்கு அப்படின்னு கேட்டா, இது வந்து இருக்கா உண்மையா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இருக்குமா. இது குலதெய்வம் மட்டும் இல்ல, தெய்வ நடமாட்டம் நிறைய இருக்கும். இந்த மாதிரி செடிகள் வீட்டுல இருக்கு அப்படின்னா அதிர்ஷ்டலட்சுமி வீடு தேடி வருவா அப்படின்னு சொல்லலாம். அந்த விதத்துல நம்ம முதல்ல என்ன செடியை சொல்லலாம் அப்படின்னா சங்குப்பூ. இந்த சங்குப்பூ வந்து பாத்தீங்கன்னா இப்ப அந்த நீல சங்குப்பூ, நீலோத்பல மலர் அப்படின்லாம் நிறைய விஷயமா சொல்லுவாங்க, நிறைய பேர்ல சொல்லுவாங்க. அந்த சங்குப்பூ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து இறை வழிபாட்டுக்கு உகந்தது. அதே மாதிரி எந்த வீட்டுல சங்குப்பூ செடி இருக்கோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரோட கடாட்சமும் இருக்கும், குலதெய்வத்தினோட நடமாட்டமும் இருக்கும், குலதெய்வம் பரிபூர்ணமா வீட்டுல தங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சிவன், அதே மாதிரி பாத்தீங்கன்னா சனீஸ்வரன், பைரவர், பெருமாள் ஆகியோருக்கு உகந்த புஷ்பம் அப்படின்னு சொல்லலாம் அந்த நீல சங்குப்பூ. இது வந்து பாருங்க, இது ஸ்பிரிச்சுவலி, அதாவது ஆன்மீக ரீதியா மட்டும் இல்லாம மருத்துவ ரீதியாகவும் உடலுக்கு அரிய பல நன்மைகளை கொடுக்க தான் செய்யுது. ரெண்டாவது நம்ம சொல்லணும் அப்படின்னா பிரம்ம கமலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரம்ம கமலம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிறைய இடத்துல செடி விற்கிறாங்க, வாங்கி நம்ம வீட்டுல வச்சுக்கலாம். இது வந்து பாருங்க, பிரம்மர் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு பூ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரம்மர் வந்து பாத்தீங்கன்னா தவக்கோலத்துல இருக்கிறாரு அப்படின்னா பிரம்ம கமலத்துல தான் தவக்கோலத்துல இருப்பாரா. எப்பயுமே பிரம்மர் வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாமரையில வீற்றிருப்பவள். அதே மாதிரி பிரம்மரும் பிரம்ம கமலத்தில் வீற்றிருக்கக்கூடியவர் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம புராணங்கள் சொல்லுதுமா. ஆக இந்த பிரம்ம கமலம் பூ வீட்டுல இருக்கிறதோ நம்ம குலதெய்வம் வீட்டை விட்டு நீங்கா வீட்லயே இருக்கிறதுக்கான ஒரு வழிமுறையா சொல்லப்படுதுமா. மூணாவது சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா நாயுருவி. நம்ம எல்லாருக்கும் தெரியும் நாயுருவி சும்மா கரிச காட்டுல இருக்கும். அந்த நாயுருவிக்கு அப்படின்னே ஒரு ஆக்கர்ஷணம் அப்படின்றது உண்டுமா. இறை ஆற்றலை ஆக்கர்ஷணம் பண்ணி வைக்கக்கூடிய தன்மை நாயுருவிக்கு உண்டு. அப்ப அந்த நாயுருவி செடியோ நம்ம தொட்டில்ல வளர்க்கறது, இல்லை இடம் இருக்கு அப்படின்னா வீட்டுல வளர்க்கறது ஒரு விசேஷமான பலன்களை கொடுக்கும். நம்ம குலதெய்வத்தினோட அனுகிரகம் அப்படின்றது கிடைக்கும். அதுக்கு அடுத்து வந்து எதை சொல்லலாம் அப்படின்னா மாதுளை. பொதுவாகவே மாதுளை அப்படின்னு சொல்லணும். நம்ம மாதுளை அப்படின்னாலே மகாலட்சுமி தாயாரோட ஞாபகம் வரும். காரணம் என்ன அப்படின்னா மகாலட்சுமி தாயாரை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மாதுளை நிறத்துடையவள் மகாலட்சுமி அப்படிம்பாங்க. அதனால அந்த மாதுளைக்கு லக்ஷ்மி கடாட்சமும் உண்டு. அதே மாதிரி நம்ம குல தெய்வத்தை நம் வீட்டிலேயே கட்டுண்டு கிடக்கக்கூடிய ஒரு ஆக்கர்ஷண சக்தியும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது வெத்தலை. எந்த வீட்டில் வெத்தலை கொடி தழைச்சி வளருதோ அந்த வீட்டில் செல்வ செழிப்பும் குலதெய்வத்தினோட அனுகிரகமும் நிறைஞ்சி தழைச்சி நிலச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னாமா துளசி. துளசி வந்து பாருங்க, பொதுவாகவே துளசி பற்றி விருந்தாதேவி, விருந்தாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரே ஒரு முறை சொல்லியிருக்கா நாரதர்கிட்ட, எங்கெல்லாம் துளசி வனம் இருக்கோ அங்கெல்லாம் நான் நீங்கா நிலச்சி இருப்பேன். எந்த இடத்துல மகாலட்சுமி இருக்காளோ அந்த இடத்துல அத்துணை தெய்வங்களும் இருப்பாங்க, நம்ம குலதெய்வமும் இருப்பாரு. குலதெய்வத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா துளசி வச்சு வழிபாடு பண்றது அப்படின்ற ஒரு வழக்க முறைகள் இருந்துட்டு தான் வருது. அப்ப எங்கெல்லாம் துளசி இருக்கோ அங்கெல்லாம் குலதெய்வத்தினோட அனுகிரகமும் பரிபூர்ணமா இருக்கும் அப்படின்னு தாம்மா சொல்லணும். அதுக்கு அடுத்து வந்து சொல்றது எது அப்படின்னா மந்தாரை. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா மந்தாரையை பத்தி சொல்லணும் அப்படின்னா மந்தாரை உள்ளவரை நொந்தாரை காண முடியாது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி மருத்துவ ரீதியாகவும் மந்தாரை நிறைய நோய்களுக்கு ஒரு அருமருந்தா இருக்கு. ஆன்மீக ரீதியா வந்து பார்த்தீங்கன்னா, எந்த வீட்டில் மந்தாரை பூத்து குலுங்குதோ அங்க வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர்களின் சாபம், பித்ரு சாபம், பித்ரு தோஷம் அப்படின்றதெல்லாம் இருக்காது அப்படின்ற ஒரு விதி இருக்குமா. ஆக மந்தாரை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணலாம். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும் பவழமல்லி. பவழமல்லி வந்து பாருங்க, ஒரு அழகான ஆரஞ்சு கலர் காம்போடு நல்ல வாசம் வீசும். ராத்திரி பூக்கும், சூரியன் உதயமாகறதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து சுருங்கிடும், கீழே விழுந்துரும், வாடிடும், விழுந்துரும் அப்படின்னா. பொதுவாக வந்து பாருங்க, இந்த எந்த பூவும் கீழே விழுந்தா அதை வந்து இறைக்கு சூட்ட மாட்டாங்க, இறைநிலைக்கு சூட்ட மாட்டாங்க, இறைவனுக்கு சூட்ட மாட்டாங்க. அதுக்கும் மேல நிறைய சிவனடியார்கள் சொல்லுவாங்க, அதாவது அன்றளந்த பூவால் உன்னை அர்ச்சிப்பேன் பராபரமே அப்படிம்பாங்க. கீழே விழுந்ததை நம்ம பகவானுக்கு சூட்ட மாட்டாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா இப்ப வந்து பாருங்க, பூவெல்லாம் வந்து அப்படியே கீழே கொட்டி கலரி அதெல்லாம் கொண்டு வராங்க. அதை தான் நம்ம இறைவனுக்கு வைக்கிறோம். நம்மளால முடியாது இல்லைங்களா? இன்னைக்கு பூக்கிற பூவை எடுத்து வைக்கிற அளவுக்கு நம்மளுக்கு வசதியும் வாய்ப்பும் இல்லையே. எல்லாரும் நிறைய பேர் பெரும்பாலும் ஃப்ளாட்ல இருக்கோம். அதுக்கும் மேல வீடுனா வீடு முழுசும் கட்டிடுறோம், காலி இடம் அப்படின்றது இல்லவே இல்லை. அப்ப செடி வைக்க முடியல. செடினா மாடியில தான் வைக்கணும், அதுல அவ்வளோ பூ பூக்காது, அந்த அளவுக்கு பராமரிக்கணும். அப்ப இந்த மாதிரி பொதுவா வந்து பாத்தீங்கன்னா பூக்கள் கீழே விழுந்துடுச்சுன்னா, மண்ணுல விழுந்துடுச்சு அப்படின்னா அது வந்து குற்றம் ஆயிடும், எடுத்து வைக்கக்கூடாது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆழ்ந்த சிவனடியார்கள், அதீத சிவனடியார்கள், ஏர்டன் டிவோட்டி ஆஃப் சிவாஸ்லாம் சொல்லுவாங்க. ஆனா இந்த பவழமல்லிக்கு மட்டும் அப்படி ஒரு விஷயம் கிடையாதுமா. காரணம் என்ன அப்படின்னா, பவழமல்லி கீழே விழுந்திருந்தாலும் எடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம பகவானுக்கு சூடலாம். அதி உன்னதமான பலன் பவழமல்லிக்கு உண்டு. அது ஒரு தெய்வீக மலர் அப்படின்னே சொல்லலாம். அதோட வாசம் பாருங்க, எங்கெல்லாம் பவழமல்லியினோட வாசம் வீசுதோ அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தெய்வ அருள் அப்படின்றது பரிபூர்ணமா நிலைச்சு நிற்கும். அதனால்தான் வந்து பாருங்க நிறைய கோயில்கள்ல பவழமல்லி இருக்கும். சரி, அடுத்து வந்து பாருங்க தொட்டாச்சினுங்கி. நம்ம எல்லாருக்கும் தெரியும் தொட்டாச்சினுங்கிக்கு ஆக்கர்ஷண சக்தி ரொம்ப ஜாஸ்தி. ஆனா அதே தொட்டாசினுங்கி நம்ம ஒரு வீட்டுல வைக்கிறோம், நம்ம இறை வழிபாட்டுல இருக்கோம், நம்ம தொடர்ந்து அந்த செடியை தொட்டு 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 நம்மளோட வேண்டுதல்களை கேட்டுக்கிறோம், நம்ம என்ன கேட்குறோமோ அதை கொடுக்கும் தொட்டாச்சினுங்கி. அதுக்கு அப்படி ஒரு கெப்பாசிட்டி அப்படின்றது இருக்க தான் செய்யுது. அந்த தொட்டாச்சினுங்கி நீங்க ரெகுலரா கேட்டு கேட்டு தொட்டு தொட்டு பழகிட்டீங்க, நீங்க போய் தொட்டா அது சுருங்காது. நீங்க அது வந்து செக் பண்ணி பாருங்க. இறை வழிபாடு அதீதமா இருக்கீங்க, நீங்க போய் தொடுங்க, செடி வந்து அது வந்து டச் மீ not, அந்த சுருக்கம் அப்படின்றது வராது. ஆக அந்த தொட்டாச்சினுங்கி வீட்டில் வைக்கிறது அப்படின்றது விசேஷம். அதுக்கு அடுத்து வந்து கடைசியா என்ன அப்படின்னா திருநீற்று பச்சிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருநீற்று பச்சிலைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதீத மருத்துவ குணம் அப்படின்னு இருக்க தான் செய்யுது. அந்த திருநீற்று பச்சிலையும் நம்ம குலதெய்வத்தை நம்ம வீட்டிலேயே தக்க வைக்கக்கூடிய குணாதிசயங்கள் கொண்டது. ஆக நான் வந்து ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 செடிகளும் மலர்களும் சொல்லியிருக்கேன். இது அத்துணைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வத்தை நம்ம வீட்டிலேயே தக்க வைக்கக்கூடிய ஒரு அதிர்வலைகள் உண்டு.
ரொம்ப சூப்பரா சொன்னீங்க மேம். ஏன்னா குலதெய்வத்துக்குன்னு ஒரு தன்மை இருக்கு. அந்த தன்மை நம்ம இல்லத்துக்கு வரணும், குலதெய்வமே வீடு தேடி வரணும், இல்ல இருக்கக்கூடிய குலதெய்வம் நிரந்தரமா நம்ம இல்லத்துல தங்கணும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான செடிகள் வைக்கணும் அப்படின்னு நீங்க சொன்னது வெகு சிறப்பு மேம்.
இருக்கும்.
நன்றி.
நன்றி.